கடையில் வந்து இந்த ஓரியோ பிஸ்கெட் பாக்கெட் வந்து முப்பது ரூபா. அதே முப்பது ரூபாய்க்கு இதுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே ஓரியோ பிஸ்கெட் ரெடி பண்ணால் நம்மளுக்கு அந்த பாக்கெட்டோட எக்ஸ்ட்ரா கிடைக்குமா இல்லை அது கம்மியாக கிடைக்குமான்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஓரியோ பிஸ்கெட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கியூப் மாதிரி கிடைக்கும் பட்டர், அது ஒரு பத்து ரூபா வரும். அது வந்து இதோட சேர்த்துக்குவோம். அடுத்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சக்கரை வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வச்சிருக்காரு, அது ஒரு ஐம்பது கிராம் இதில் சேர்த்துக்கலாம். பட்டர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா டால்டா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நூறு கிராம் சக்கரை ஒரு அஞ்சு ரூபா வரும். இது ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி க்ரீம் மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு இருபது கிராம் அளவுக்கு நம்ம கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம். சும்மா இது ஒரு அஞ்சு ரூபா வரும். மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா டு ஒரு நாலு ரூபா வரலாம். மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி இல்லை பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி தீத்திட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அந்த மோல்டு இல்லாதனால அந்த மேலே இருக்க அச்சுக்கோசரம் பிஸ்கெட்டை வச்சு இந்த மாதிரி அழுத்தி அந்த அச்சு எடுத்துக்கிறேன். இந்த பிஸ்கெட்டை வச்சு பண்ணதுனால ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அது என்னன்னு சொல்லி கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் ஓடிஜியில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இட்லி குண்டால பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஹை ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுங்க. நான் ரெண்டுத்துலையுமே தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உள்ள வைக்கிற க்ரீம் வந்து ஏற்கனவே ஐம்பது கிராம் சக்கரை மிச்சம் இருந்துச்சு, அதுவும் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். என்ன சம்பவம் ஆச்சுன்னா மேலே இருக்க அச்சு ஒழுங்காவே வரல. பாக்கெட்டில் பதிமூணு பிஸ்கெட் தான், நம்மளுக்கு இருபத்தாறு பிஸ்கெட் கிடைச்சிருக்கு.